தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
வியாழக்கிழமை காலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துடையவும் நாமத்தினாலே ஆமென். சேசு மரியே சூசையே, என் ஆத்துமம் உங்களோடே சமாதான ஐக்கியமாக என் உடலை விட்டு பிரியக்கடவது. திரிகால செபம் செபிக்கவும். ஓ பரலோகத்தில் பிரசன்னமாய் எழுந்தருளியிருக்கும் சர்வ வல்லவரான கடவுளே, தேவரீர் இந்த பூலோகத்திலிருக்கும் ஜீவன்களில் கடையனாகிய என்னையும் ஒன்றாக படைத்து மதித்திருப்பதினாலே நான் அதிக வணக்கத்தோடு தேவரீரை வணங்கி ஸ்துதிக்கிறேன். தேவரீர் எனக்கு தாராளமாய் என்றும் கெடாத ஆசீர்வாதங்களை பொழிந்திருப்பதினாலே நான் என் ஆத்துமத்தின் முழு பலத்தை கொண்டு தேவரீருடைய திருநாமத்தை துதித்துப் புகழ்கிறேன். தேவரீருடைய நேசத்தினாலே என்னை தேர்ந்தெடுத்து கொண்டதற்கும், தேவரீருடைய சொந்தச் சாயலாக என்னை படைத்ததற்கும், தேவரீருடைய சுதனைக் கொண்டு என்னை மீட்டு இரட்சித்ததற்கும், தேவரீர் என்னை சுத்திகரித்ததற்கும், என்னை உலகத்தின் சகலவித தந்திர யுத்தத்திலிருந்து விலக்கிக் காத்ததற்கும், மேலான காரியங்களில் என் எண்ணங்கள் செல்லச் செய்ததற்கும், கடந்த இராத்திரியில் என்னை பலவித அபாயங்களில் விழவோட்டாமல் தேவரீருடைய தயாள பாதுகாவலில் வைத்திருந்து யாதொரு பொல்லாப்பில்லாமல் இதுபரியந்தம் காப்பாற்றின சகாயத்திற்கும் தேவரீரை நமஸ்கரித்து வாழ்த்தி ஸ்துதிக்கிறேன். ஓ ஆண்டவரே, எனக்கு தேவரீருடைய இரக்கத்தை இவ்விதமே இனிமேலு செய்து வரச் சித்தன் கூர்ந்தருளும். தேவரீர் என்னை என் நித்திரையிலிருந்து எழுப்பியருளினது போல பாவத்திலிருந்து என் ஆன்மாவை எழுப்பியருளும். தேவரீருடைய கிருபையால் அத்தினம் நான் தேவரீருடைய திருச்சமூகத்தின் முன் பரிசுத்த சகல கீழ்ப்படிதல்களிலும் சரியான நெறியாய் நடந்து கொள்ளுவேன். ஓ இரக்கம் நிறைந்த கடவுளே, இத்தினம் என்னை சகலவித கேட்டிலிருந்து அப்புறப்படுத்தி நான் சமாதான பாதையில் நடக்க எனக்கு வழிகாட்டியருளும். நான் செய்திருக்கும் தீர்மான பிரகாரம் தக்க தருணத்தில் சன்மார்க்க விஷயங்களைச் செய்வதற்கு என் ஏற்பாட்டை பலப்படுத்தியருளும். நான் பாவத்தை கட்டிக்கொள்ளும் தருணங்களை விலக்கிவிடும். பிரதானமாய் என் அனுபவத்தால் என் ஆத்துமத்திற்கு மகா இடரலாயிருக்கும் இவ்வித இங்கே இந்த பாவங்களின் பேரைச் சொல்லவும். கொடிய பாவங்களை நான் கட்டிக்கொள்ளாமல் என்னை நீக்கிக் காத்தருளும். ஆண்டவரே, நான் என் பலவீனத்தினால் தேவரீரை மறந்துவிடுகிறேன். தேவரீரோ என்றால் என்னை உமது ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றீர். நான் எத்தனை முறை என் சுபாவத்தின் துர்ப்பலத்தால் பாவத்தில் விழுகிறேனோ அத்தனை முறையும் தேவரீருடைய இரக்கத்தின் சகாயத்தால் இப்பாவங்களிலிருந்து எழுந்திருக்க அனுக்கிரகித்தருளும். நான் என் சீவிய காலத்தில் செய்யவேண்டிய கடமைகளைச் சுறுசுறுப்பாகச் செய்து பிரசிநேகத்தோடு இருக்கச் செய்யும். தேவரீருடைய தயாளம் நிறைந்த திருவுளச் செயற்படிக்கும் தேவரீருடைய திவ்விய பிரியத்தின் பிரகாரமும் அவ்வுலகத்தில் உண்டாகிற சகலவித துன்ப துரிதங்களையும் சிலுவைகளையும் நான் பொறுமையோடு அனுபவித்துச் சுமக்கச் செய்தருளும்.
தேவரீருடைய ஆசீர்வாதம் என் கிரியைகளின் பேரில் இருக்கட்டும். தேவரீருடைய கிருபை என் எத்தனங்களை நடத்தட்டும். என் வாழ்நாளின் முழு காலமும் என் இருதயத்தின் பிரதான நோக்கமும் தேவரீருடைய மகிமை விருத்தியை அடையவே சார்ந்திருக்கட்டும். பிறருக்கு நன்மையும் என் சொந்த ஆத்துமத்திற்கு நித்திய இரட்சிப்பும் எங்கள் ஆண்டவராயும் ஏக இரட்சகராயும் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதரால் நாங்கள் அடைவோமாக. ஓ ஆண்டவரே, தேவரீர் கட்டளையிட்டிருக்கிறதை நான் செய்ய எனக்கு உமது இரக்கத்தை தந்தருளும். உமக்குப் பிரியமானதைச் செய்ய என்னை ஏவியருளும். தேவரீர் விதிப்பதை நான் அனுபவிக்க எனக்கு உமது கிருபையை தந்தருளும். நீர் அனுப்புகிற துன்பங்களைச் சகிக்க எனக்கு உதவி கொடுத்தருளும். சகல வல்லமை பொருந்திய கடவுளாகிய பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து என் பேரில் இறங்கி என் இருதயத்தில் எக்காலமும் குடிகொண்டிருக்க கடவது. ஓ பரிசுத்த திரித்துவமே, சர்வ சக்தியுள்ள கடவுளே, பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்துவாகிய ஆண்டவரே, தேவரீரை அடியேன் நமஸ்கரித்து ஆராதிக்கிறேன். தேவரீருக்கு பொருந்தாமலிருக்கிற பாவக் கறைகளை என் இருதயத்திலும் உமது சகல விசுவாசிகளின் இருதயங்களிலுமிருந்து விலக்கிப் போட நான் என்னை முழுவதிலும் தேவரீருடைய திவ்விய அதிகாரத்துக்குட்படுத்தி தேவரீரை வணக்கத்தோடு மன்றாடுகிறேன். தேவரீருடைய பார்வைக்கு முன் நன்மை உள்ளவைகளாக காணப்படுகிற யாவற்றையும் எங்களுக்கு கட்டளையிட்டருளும். இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் சொல்லுகிறதைச் செய்து இவ்வுலகத்தில் தேவரீர் வாக்குத்தத்தம் செய்திருப்பதை அனுபவிக்கக் கடவோம். ஓ ஆண்டவரே, நான் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் தகப்பன் தாயார் சகோதரர் சகோதரிகள் உறவின்முறையார் உபகாரிகள் சிநேகிதர்கள் அறிமுகமானவர்கள் இன்னும் என் வேண்டுதலுக்கு உரிமையானவர்கள் எவர்களோ அவர்களையும் தேவரீரிடத்தில் ஒப்புவிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையையும் அதன் பரிபாலனத்தையும் அதில் காணப்பட்ட தலைவரையும் தேவரீருடைய வசத்தில் ஒப்புவிக்கிறேன். ஓ ஆண்டவரே, சகலரும் தேவரீரை கண்டறிந்து பூசித்து நமஸ்கரித்து தேவரீரை நேசிக்கவும் இரக்கம் செய்தருளும். பாவ பாதையில் நிற்போரை உத்தம வழிக்கு கொண்டு வந்து சேரும். இன்னமும் தேவரீரை அறியாமலிருக்கும் தவறான மார்க்கங்களை ஒழித்து அவர்கள் உண்மையான விசுவாசத்தை நாடவும் மீட்பை பெறவும் செய்தருளும். ஓ ஆண்டவரே, எங்களுக்கு உமது இரக்கத்தை தந்து எங்களை உமது சமாதானத்தில் வைத்தருளும். எங்களுடைய சித்தம் அல்ல, தேவரீருடைய சித்தம் நிறைவேற கடவது. துன்பத்திலும் நிர்ப்பாக்கியத்திலும் சோதனைகளிலும் உட்பட்டிருக்கிற ஆத்துமங்களை தேற்றியருளும். ஆத்தும சரீர வேதனை படுபவர்களை அவ்வேதனையிலிருந்து நீக்கியருளும். கடைசியாய் தேவரீருடைய பரிசுத்த பாதுகாவலில் பூலோகம் முழுவதையும் ஒப்புவிக்கிறேன். உயிரோடு இருப்பவர்கள் பாவ விமோசனம் பெறவும் மரித்தவர்கள் நித்திய காலம் இளைப்பாற்றி அடையவும் சித்தம் கூர்ந்தருள தேவரீரை பார்த்து மன்றாடுகிறேன். ஆமென். மாதா மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயத்தை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாத ஒருபொழுதும் உலகத்திற் சொல்ல கேள்விப்பட்ட தில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான் கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன்.
பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நான் உம்முடைய தயாளத்திற்குக் காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு எனக்கு தந்தருளும். ஆமென். ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த அர்ஸ் மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம் திருக்குமாரனை பார்த்து வேண்டிக்கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை நரக நெருப்பிலிருந்து இரட்சித்தருளும். சகல ஆத்துமாக்களையும் பரலோக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் அதிகமாய் வேண்டியவர்களுக்கு விசேட உதவி செய்தருளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை நரக நெருப்பிலிருந்து இரட்சித்தருளும். சகல ஆத்துமாக்களையும் பரலோக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் அதிகமாய் வேண்டியவர்களுக்கு விசேட உதவி செய்தருளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை நரக நெருப்பிலிருந்து இரட்சித்தருளும். சகல ஆத்துமாக்களையும் பரலோக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் அதிகமாய் வேண்டியவர்களுக்கு விசேட உதவி செய்தருளும். ஆண்டவர் நம்மைச் சகல தீமைகளினின்று காப்பாற்றி ஆசீர்வதித்து நித்திய காலம் சீவியர்களாய் ஆக்கக்கடவது. விசுவாசிகளுடைய ஆத்துமங்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாறக்கடவன. ஆமென். ஆசீர்வாதம் பெறும் ஜெபம். எங்கள் ஆண்டவராகிய சேசுகிறிஸ்துநாதருடைய சமாதானமும் அவருடைய பரிசுத்த பாடுகளின் பலனும் கன்னி சுத்தங் கெடாத பரிசுத்த கன்னிமரியாயின் வேண்டுதலும் அர்ச்சிய சிஷ்டவர்களுடைய மன்றாட்டும் ஆண்டவரின் சம்மனசுகளின் வேண்டுதலும் என்னோடிருந்து இப்பொழுதும் என் மரண நேர பரியந்தமும் என்னை காக்கக்கடவது. ஆமென். கிறிஸ்துவினுடைய ஆத்துமமே, என்னை அர்ச்சிய சிஷ்டவனாகச் செய்தருளும். கிறிஸ்துவினுடைய திருச்சரீரமே, என்னை இரட்சித்துக் கொள்ளும். கிறிஸ்துவினுடைய திரு இரத்தமே, என்னை உம்முடைய வசமாக்கி எனக்கு திருப்தி உண்டாகச் செய்தருளும். கிறிஸ்துவினுடைய விலாவினின்று ஓடிவிழுந்த திருத்தண்ணீரே, என்னை கழுவும். கிறிஸ்துவின் திருப்பாடுகளே, எனக்கு தேற்றரவு உண்டாகச் செய்தருளும். நல்ல சேசுவே, நான் கேட்கிறதை தந்தருளும். உம்முடைய திருக்காயங்களுக்குள்ளே என்னை மறைத்து கொள்ளும். என்னை உம்மை விட்டு பிரியவிடாதேயும். துஷ்ட சத்துருக்களிடத்திலிருந்து இரட்சித்துக் கொள்ளும். என் மரணத் தருவாயிலே நீர் என்னை அணைத்து உமது சந்நிதியிலே உட்பட்ட சகல அர்ச்சிஷ்டவர்களோடே ஊழியுள்ள காலம் நான் உம்மை ஸ்தோத்திரம் செய்யும் படிக்கு அடியேன் வர கற்பித்தருளும். ஆண்டவரே, ஆமென். உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மேல் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.